Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் பற்றி பார்க்கலாம். அதாவது my pregnancy journey, என்னோடய பிரசவ கால டீட்டெயில்ஸ் பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ப்ரெக்னன்சிக்கு நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும், எந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதோட கண்டினியூஷன் வந்து நான் செகண்ட் வீடியோ போடுறேன். இது என்னதுன்னா, ஒரு வேளை ஓகே நான் வந்து இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், எனக்கு வந்து பீரியட் வந்து இந்த மந்த்து வரலை, லாஸ்ட் மந்த்து வந்து வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் ப்ரெக்னன்சிக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம், இந்த மந்த்து வந்து எனக்கு டேட் வரலை அப்படின்றப்போ நான் எப்போ எப்படி வந்து என்னோடய pregnancy kit வச்சு நான் pregnancy test வந்து பண்ணினேன், அப்புறம் நான் டாக்டரை எப்போ போய் பார்த்தேன், இதைத்தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ வந்து நமக்கு ஃபிஃப்த்து, இப்போ நான் ஒரு இதுக்கு சொல்கிறேனே, இப்போ வந்து மார்ச் ஃபிஃப்த்து வந்து நமக்கு வந்து டேட் வந்திருக்கு, ஓகேவா, பீரியட் வந்திருக்கு இந்த மந்த்து. ஓகே, நம்ம அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணியிருக்கோம், ப்ரெக்னன்சி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ ஏப்ரலில் வந்து ஃபிஃப்த்து வந்து நமக்கு பீரியட் வந்து வரணும். ஆக்சுவலாக அந்த 28 days 1 month, ஓகேவா, அந்த பீரியட் வரணும். ஆனால் எனக்கு வந்து டேட்டு வரலைன்றப்போ நான் வந்து இந்த 5ஆம் தேதியிலேருந்து ஒரு வாரம் இல்லைன்னா 10 நாள், ஒரு வாரம் ஆர் 10 நாள் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். அதாவது பீரியட்ஸ் வந்து ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் அல்லது 10 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், பீரியட் அதுக்கப்புறம் வருதான்னு. ஏன்னா சில பேருக்கு வந்து சில ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ஒரு 2-3 டேஸ் லேட்டாக வரலாம், இல்லை 1 வீக் லேட்டாக வரலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு 1 வீக் அல்லது 10 டேஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். அப்படி பார்த்தா நம்ம கடைசி பீரியட் எப்போ, 5ஆம் தேதி, மார்ச் 5ஆம் தேதி. அதில் இருந்து இந்த நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோன்னா ஒரு 40 நாள் வரும், ஓகேவா. இப்போ 5ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது மார்ச் 5ல் பீரியட் ஆயிருக்கு, ஏப்ரல் 5ல் வரணும், வரலை அப்படின்ற உடனே நம்ம ஓகே, அப்போ நம்ம ப்ரெக்னென்ட் ஆயிருக்கோமா இல்லையா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது எத்தனாம் தேதி கூட ஒரு 10 நாளைக்கு, அதாவது 5ஆம் தேதி வரணும், 5ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், ஓகேவா. 15ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணோன்னா 40 நாள் ஆயிரும். இந்த 40வது நாள் வந்து நம்ம வந்து செக் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் அவசரப்பட்டுட்டு 5ஆம் தேதி வரலை, இல்லை நம்ம 6ஆம் தேதி செக் பண்ணுவோம்னு செக் பண்ணிங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்காது நமக்கு. ஸோ நம்ம வந்து அந்த கூட ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி 40வது நாள் வந்து pregnancy kit வச்சு நம்ம வந்து டெஸ்ட்டு பண்ணலாம், ஓகேவா. pregnancy kit. இன்னொன்று வந்து எல்லா pregnancy கிட்டுமே சரியாக காமிக்குன்ற, கரெக்டாக ஒரு ரிசல்ட்டை காமிக்குன்ற ஒரு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி எல்லா இதுவுமே எல்லா கிட்டுமே தப்பாக தான் காமிக்கும் அப்படின்ற மாதிரியும் நம்பிக்கை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம வந்து pregnancy kit வச்சு செக் பண்ணுறோம். சில பேருக்கு வந்து டபுள் கோடு பாசிட்டிவ்னு வரும். ஆனால் ப்ரெக்னென்சி இல்லாமையே சில பேருக்கு பாசிட்டிவ்னு கூட வரலாம். அதாவது அது ஏதாவது எரர்னால அப்படி வரலாம். இல்லை நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம், ஆனால் பாசிட்டிவ்னு வராது, நெகட்டிவ்னு ஒரு கோடு மட்டும்தான் வரும். அதுவும் ஏதாவது எரராக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 40 நாள் வரைக்கும் டேட்டு, அதாவது உங்களுக்கு பீரியட் ஆகலை, உங்களுக்கு வந்து மென்ஸ்ட்ரல் வரலை அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை போய் பார்க்கணும். அந்த கிட்டை வச்சு செக் பண்ணுங்கள். கிட்டில் 2 கோடு விழுந்து பாசிட்டிவ்னு வந்தாலும், ஒரு கோடு விழுந்து நெகட்டிவ்னு வந்தாலும் நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. உடனே நீங்கள் டாக்டரை போய் பார்த்து செக் பண்ணணும். ஓகேவா? அப்போ உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா செக் பண்ணி சொல்லுவாங்க. இல்லை வேறு ஏதாவது ஹார்மோனல் சேஞ்சஸ் இஷ்யூஸ் இருக்குன்னா அதையும் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து இந்த 40வது நாள் pregnancy kit வச்சு செக் பண்ணிவிட்டு அதில் என்ன ரிசல்ட் வந்தாலும் டாக்டரை போய் கண்டிப்பாக பார்க்கணும். நான் இப்படி தான் போய் பார்த்தேன். ஓகே, இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ pregnancy kit வச்சு எப்படி நம்ம டெஸ்ட்டு பண்ணணும், ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் தூங்கி எந்திரிச்சதும் காலையில் ஃபஸ்ட்டு போகிற யூரின், ஃபஸ்ட்டு யூரின், ஓகேவா? ஃபஸ்ட்டு போகிற யூரினை வந்து எடுத்து அந்த யூரினில் தான் நீங்கள் வந்து pregnancy கிட்டை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு அக்யூரேட்டான ஒரு ரிசல்ட்டை வந்து காமிக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நான் ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து எப்படி நான் வந்து பிளான் பண்ணேன் ப்ரெக்னென்சிக்கு, நாங்கள் எப்படி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், அது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சில டிப்ஸு கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது வீடியோவில் ஒருவேளை நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னா எப்படி செக் பண்ணணும், எந்த நாளில் செக் பண்ணணும், டாக்டரை போய் பார்க்கணும், எப்போ பார்க்கணும், இதை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி கண்டினியூஸாக நான் வந்து ஃபுல் ஜேர்னி வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருப்பேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை போட்டு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இன்னும் என்ன வீடியோலாம் உங்களுக்கு போடலாம், ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.